நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 20, 2025 சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகுது. சரிங்களா? சூரிய பகவான் இன்னைக்கு உங்களுடைய சித்திரை உச்சத்திலிருந்து விலகி வைகாசிக்கு சென்ற பிறகு, அதாவது குறிப்பாக ரிஷப ராசிக்கு சென்ற பிறகு சிம்மத்துக்கு இன்னும் ஒரு பலம் அதிகமாகுது. அதாவது 10ஆம் இடத்தில் திக்பலம் அப்படிங்கிற அமைப்பை அவர் அடைகிறதுனால உங்களுடைய ஆரோக்கியம், தொழில், மேலாண்மை போன்ற விஷயங்களில் சிறப்பான உயர்வான அமைப்புகளே இருக்கும். ஸோ மிகப்பெரிய கவலைகள் படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக இருக்க போகிறதும் இல்லை. சரிங்களா? விரையாதிபதியான சந்திர பகவான் ராகுவோடு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு மனைவி அல்லது கணவன் வாழ்க்கை துணையின் மூலமாக சிறு சிறு தொழில் ரீதியான சில தொந்தரவுகள், செலவினங்கள் ஏற்படணும். சரிங்களா? வாழ்க்கை துணையின் மூலமான சில செலவினங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது விதி. குறிப்பாக ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு கிரகம், அரக்க குணம் கொண்ட ஒரு கிரகம் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மனைவியை அல்லது கணவனை உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள் போன்ற சூழல்கள்லாம் ஏற்படுறதுனால ஆரோக்கியத்திலும் அகலுக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக யோசிச்சு எந்த விஷயத்தில் இறங்குறது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு குறிப்பாக கடன் தொல்லைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உருவாக போகுது. அப்படி நீங்கள் கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வங்கியில் நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் நீங்கள் கடன் வாங்குறது சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத கந்து வட்டி போன்ற விஷயங்களில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. அது உங்களுடைய கௌரவத்துக்கு சில இழுக்கல்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம். நன்றி.